மிக்க மிக்க மகிழ்ச்சியுடன் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த வருடம் என்றாலும் செஞ்ச உடனே அன்பளிப்பு செய்து சொன்ன உடனே தகுந்த பாதுகாப்பு தந்த அனைவரும் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கமிட்டிக்கு முழு ஒத்துழைப்பு தந்து வலதுபுறம் லைன் பெறாங்க அருண். அருண்
சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவதற்காக துப்பாஸ்பட்டி நியூ ஃப்ரெண்ட்ஸ் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய கிளிண்டன்ஸ் நினைவு வேம்பார்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் புதுமை பிரெண்ட்ஸ் அணியை அதனை எதிர்த்து கன்னி விநாயகர் கன்னியாகுமரி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்க உள்ள ரசிக பெருமக்கள் அனைவரும் அந்த ஆட்டத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ ஆடுகளத்தில் வேல்முருகன் நட்சத்திர ஆட்டக்காரர்.
முதல் புள்ளியை பெறுகின்றார்கள் துப்பாஸ்பட்டி அணியினர்.
தேர்ட் ரைட் பார்த்து துப்பாசிப்பட்டி.
ஒரு புள்ளி துப்பாஸ்பட்டி அணியினருக்கு.
கோச்சுக்கு சேர் போடு தனியா. கோச்சுக்கு சேர் போடுங்க.
ஓ, இந்த அணியின் கோச் வந்து கிறிஸ்தா. ஒரு புள்ளி கிளிண்டன்ஸ் நினைவு அணியினருக்கு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக நாங்கள் ஆட அழைப்பது புதுமை பிரெண்ட்ஸ் வேம்பார் அணியினரும் கன்னி விநாயகர் கன்னியாகுமரி அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க ரெண்டு அணிகளும் மேட்ச் போடுங்க போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அதனால காலதாமதம் செய்யாமல் உடனடியாக
இல்ல செகண்ட் ரைடா, செகண்ட் ரைடு தான்.
ஒரு புள்ளி துப்பாஸ்பட்டி அணியினருக்கு.
அதான் நான் கேட்டேன், சொல்ல மாட்டேங்க.
எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு செய்த அன்னை தெரசா ஆண்கள் சுய குழு தலைவர்
பேர் என்னது? பேரு
2 புள்ளிகள் கிளிண்டன்ஸ் நினைவு அணியினருக்கு.
இல்ல, பேர் என்னது?
துப்பாஸ்பட்டி அணியினர் 3 புள்ளிகள், கிளிண்டன்ஸ் நினைவு அணியினர் 3 புள்ளிகள். இரு அணிகளும் சம பலத்தோடு.
மச்சான், அடுத்த மேட்ச் எவ்வளவு சொல்லியான்.
தும்மையந்துணி பலம் என்ற தும்மையந்தனி அவர்களை கமிட்டிக்கு வருக வருக வரவேற்கிறோம்.
ஒரு புள்ளி துப்பாஸ்பட்டி அணியினருக்கு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக புதுமை பிரெண்ட்ஸ் அணியினருக்கும் கன்னி விநாயகர் கன்னியாகுமரி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளி கிளிண்டன்ஸ் நினைவு அணியினருக்கு.
அமைத்தான் அது தாம்சன் எழுத்துவானா? இப்ப எதுக்கு இவங்களுக்கு விளையாட விட்டியா? இவங்கெல்லாம் 1 மணி 2 மணிக்கு விளையாட விட வேண்டியதானே?
எங்களுக்கு வருடம் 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 பொன்னாடை அன்பளிப்பு செய்யும் அன்னை தெரசா சுய தலைவர் காலையில ஒரு வாரம்
லட்டு எடுக்காத லட்டு வேஸ்ட். ஓ சரி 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 சரி.
ரைடர் அவுட் ஒரு புள்ளி கிளிண்டன்ஸ் நினைவு அணியினருக்கு. மீண்டும் ஜார்ஜ்.
கோச்சர் கிறிஸ்து அவர்களுக்கு
லட்டு அங்க எடுத்துக்கிட்டீங்க, இங்க ரைடு பண்ணிட்டான்.
கமிட்டியின் சார்பாக கிரீன் கார்டு கொடுக்காங்க.
கோச் பண்ண வந்திருக்கால.
இரு, என் சின்ன பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கண்ணே. எவ்வளவு நேரம்ல, மணி என்னடா ஆகுது? என்னடா இருக்கு? சின்ன பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், மணி 10:30. ஆனா அப்படின்னா வச்சு என்ன
Third
Third raid,
அவன் வீட்டுல போய் சாப்பிட்டாதான் கேட்கானு, அதாவது பண்ணி கொடுப்பாங்க. சின்ன
first half, first time out for Thuppas.
Third பார் கிளீனர்ஸ் நேவு. என்ன பண்ற? சொல்றாருல, நீ சும்மா இரு. புள்ளைய பிடிச்சிட்டாங்க.
Raider out. ஒரு 3 புள்ளிகள் துப்பாஸ்பட்டி அணியினர். இடைவேளை போது துப்பாஸ்பட்டி நியூ ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் 8 புள்ளிகளும் வேம்பார் கிளிண்டன்ஸ் நினைவு அணியினர் 5 புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்தில்.
மைனியானல அதான் மைனியான
மைனியா
மைனின் தான் அனுபவம் வருவான். அவ தம்பி
சரி, நம்ம சண்டை விட வேண்டாம். கட்சி காசு யாரு?
இதற்கு அடுத்த ஆட்டமாக புதுமை பிரெண்ட்ஸ் அணியினருக்கும் கன்னி விநாயகர் கன்னியாகுமரி அணியினர். இந்த ஆடலும் முடிஞ்ச உடனே இறங்கிருங்க, அப்படின்னா தான் டைம் கொடுப்போம். இல்லைன்னா ஸ்கிராட்ச் நடக்கும் என்பது கமிட்டியின் முடிவு. காலதாமதம் செய்யாமல் உடனடியாக களத்தில் இறங்கவும்.
Bonus plus 1 point.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
Bonus plus 1 2 points Clintons நினைவு அணியினருக்கு. ஒரு புள்ளி துப்பாஸ்பட்டி அணியினருக்கு.
இல்ல அவரு நான் ஊன்றது சொல்லி
மேலும் ஒரு புள்ளி துப்பாஸ்பட்டி அணியினருக்கு.
பார்வையாளர்கள் சற்று டிராவிட் சொலிக்கவில்லை.
கிழமை கடற்கரையில சொல்லிப்பாரு.
வெள்ளிக்கிழமை டெனிஸ் அண்ணன் உங்களுக்கு உன்னை சொலிக்க வைப்பார். இதோ ஆடுகளத்தில் டிசோடாஜ் 1 2? போனஸ் பிளஸ் 1,
2 புள்ளிகள். அமைதி. ஒரு புள்ளி அணியினருக்கு.
ஒரு புள்ளி. இதோ ஆடுகளத்தில் மீண்டும் டிசோடாஜ்.
கடைசி 5 நிமிடங்கள்.
Line number steady, scorer steady.
மண்ணாச்சுல.
Thuppasipatti 16 புள்ளிகளும் கிளிண்டன்ஸ் 11 புள்ளிகளும். என்னடா
போனஸ் மூலம் ஒரு புள்ளி கிளிண்டன்ஸ் நினைவு அணியினருக்கு. 2 புள்ளி.
கடைசி நான்
கடைசி 4 நிமிடங்கள்.
5 புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம்.
இனிமே தேர்ட்
கோச்சர் மம்பித் சிங் ஏதாவது முடிவெடுப்பாரா? இதோ கிஷோட்டின் புடி. இதோ ஜெர்சி நம்பர் 7 வேல். எத்தனை புள்ளிகள்? ஒன்றா இரண்டா? 1 2 இல்லை. Each one point.
Each one point.
இரு அணிக்கும் தலா ஒரு புள்ளி. இல்லை. அமல எப்பி காலேஜ் கிளம்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 3 நிமிஷம் இருக்கும்.
கடைசி 3 நிமிடங்கள்.
ஒன்றா இரண்டா? Bonus plus 2 point cleaners அணியினருக்கு.
Second half first time.
பிரவீனன் ரெடி. அருமை, அருமையான பிடி.
ஒரு புள்ளி கிளிண்டன்ஸ் நினைவு அணியினருக்கு,
ராவிட் பாஸ் தூக்கி ஒரு ஆளை பறக்க விட்டார். Raider out.
ஒரு புள்ளி துப்பாஸ்பட்டி அணியினருக்கு.
கடைசி 2 நிமிடம். 4 புள்ளிகள் மட்டுமே முன்னிலை.
துப்பாஸ்பட்டி 21, கிளிண்டன்ஸ் நினைவு 17.
ஆட்டம் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். கிஷோர் ராஜ் உள்ள இருக்கும் வரை கிளீனன்ஸ் வெற்றி வாய்ப்பு தேடி இருக்கும். ராவிட் அவர்கள் ஒன்றா இரண்டா? செல்வம் அவர்கள் இவர் ஒரு சின்ன கிறிஸ்து. ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா? இல்லை, ஏமாற்றம் மட்டுமே. ரைட் ஒரு புள்ளி துப்பாசிப்பட்டி.
வந்துருந்தா அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. சரி.
ரைட் அவுட். ஒரு புள்ளி. சொட்டு சொட்டு. Each one point. Official time out.
இந்த
அப்பதான் ஓடி வரலாம்.
உடனே நீங்க கடைசி ஒரு நிமிடம்.
நீ வேணா எதுக்குல சோட்டையா?
ஒரு புள்ளி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். புதுமை பிரெண்ட்ஸ் கன்னி விநாயகர் செவன்ஸ் கன்னிகாபுரி. இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த நிமிடம் நீங்கள் இறங்க வேண்டும்.
அருமை, அருமையான பிடி. ஒரு புள்ளி துப்பாசிப்பட்டி அணியினருக்கு.
தூக்கி விடுங்கப்பா.
கடைசி ஒரு நிமிடத்தில் வேலு என்று அழைக்கப்படும் கிஷோர் கடைசி ஒரு நிமிடத்தில் கூட என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். ஒன்றா? இல்லை, ஒரு புள்ளி மட்டுமே. கிரீனர்ஸ் நினைவு.
ஆட்டம்.
ஆட்டம் நிறைவு.